ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். ஸோ எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க? சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, viral girl Monalisa Bhosle. So இவங்களை பற்றி தான் மறுபடியும் நம்ம பேச போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டுருந்தோம். ஸோ அவங்க எப்படி வைரல் ஆனாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்ன சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், viral video, அதாவது ஒரே நாளில் கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றி நாற்பது கோடி மக்கள் வாழக்கூடிய இந்தியாவில் ட்ரெண்டாக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே நாளில் உலக இந்தியர்கள் மத்தியில் பயங்கரமான ட்ரெண்டிங் தான் இன்றைக்கி இந்த மோனலிசா போஸ்லே. ஏன்னா இந்த மோனலிசா போஸ்லே ட்ரெண்ட் ஆகிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யூபியில் நடக்கிற மகா Kumbh Mela. இந்த மகா Kumbh Mela அதோட ஃபேமஸ். அந்த மகா Kumbh Mela பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிற ஒரு விழா, ஃபெஸ்டிவல். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது கோடி பேர் வந்து இந்த கும்பமேளாவில் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு பத்து நாள்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கும்பமேளாவில் ஒரு பத்து கோடி பேர் வந்து அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் சேனலில் நம்ம நிறையா பார்க்க முடியுது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மகா கும்பமேளாவில் அவ்வளோ கூட்டமாக இருக்குது. நிறையா ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸு, கடை கிடை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர பிஸி, பயங்கர புக்கிங், பயங்கர ஹவுஸ்ஃபுல். இது போக பார்த்தீங்க அப்படின்னா வெட்டாந்தரையில் வந்துட்டு டெண்டுலாம் போட்டு வாடகைலாம் விட்டுட்ருக்குறாங்க. ஸோ அந்தளவுக்கு ஃபேமஸானது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிறையா நியூஸ் சேனல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அரசியல் பிரமுகர்கள், பிரபலங்கள், சினிமா பிரபலங்கள், டபிள்யூடபிள்யூ சாம்பியன்ஸ், வெளிநாட்டில் இருக்கிற பிற பிரபலங்கள், இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த மகா கும்பமேளாவில் கலந்துருக்கிறாங்க. அவங்களுடைய ஃபோட்டோக்களும் பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைதளங்களில் பயங்கரமாக வைரலாக போயிட்டுருக்கு. இப்படிப்பட்ட ஒரு விசேஷமான ஒரு பெருமை மிகுந்த ஒரு விழா வந்து இந்தியாவில் நடந்துகிட்ருக்கு. இது வந்து ஒரு பெரிய சாதனைனே சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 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 கோடியிலேருந்து ரெண்டு கோடி மக்கள் கூட்டம் இரு சேரும் அந்த மாதிரி இருந்த ஒரு இடத்துல பத்தே நாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்து கோடி பேர் வந்து வந்திருக்காங்களாம். இன்னொரு விஷயம், இந்த நாற்பது நாள் நடக்கக்கூடிய இந்த கும்பமேளாவில், இந்த ஃபெஸ்டிவல் விழாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பது கோடிக்கு மேற்பட்டவர்கள் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கிருந்து சவுத் இந்தியாவிலும் சரி, நார்த்தில் ஈஸ்டில் இருந்து நிறைய ட்ரெயின்ஸு, காரு இதுலெல்லாம் போகிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப ஏன்னா ஏசி கோச்சிலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலெல்லாம் ஏறி உட்காந்துட்டு தான் போகிறாங்க. அங்கே ரிசர்வேஷன் அதெல்லாம் கிடையவே கிடையாது. கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, அவ்வளோ கூட்டம் போய்கிட்டு இருக்கு. அந்த அந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கும்ப அந்த அந்த ஃபெஸ்டிவலை கலந்துங்கணுக்கிறதுக்காக இந்தியாவில் இருந்து நிறைய ஆன்மீகவாதிகளாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டுள்ளவங்களாக இருக்கட்டும், இந்துக்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு போனோம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா ஒரு மோட்சம் கிடைக்கும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு பெரிய ஸ்லாக்கியம் பாக்கியம் அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு ரொம்ப கஷ்டத்தில் வயசானவங்கலேருந்து எல்லாரையும் பார்க்க முடியுது. இன்றைக்கி வந்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு முன்னாடியே அந்த இடத்துல இருந்து ஒரு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து வண்டி வாகனம் எதுவுமே போக முடியல, அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குன்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துட்டுருக்கு. அப்போ எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பார்த்துக்குங்க, எவ்வளோ கூட்டம் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. இன்னொரு விஷயம், நிறையா மீடியா சேனல்களில் வந்து இதை பற்றி தான் விவாதிச்சுட்ருக்காங்க. தயவு செய்து வயசானவங்களாக இருக்கட்டும், இல்லை ஹெல்த் இஷ்யூவாக இருக்கட்டும், ஏன்னா இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா அபவ் தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டிக்கு மேலே போகிறவங்க எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒரு க்ரானிக் மெடிசன் எடுத்துகிட்டே தான் இருக்கிறாங்க. அவங்க கம்பல்சரி என்ன பண்ணணும், மெடிசன் டெய்லியும் எடுத்துக்கிட்டே இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் இன்றைக்கி இருக்காங்க. அப்படிங்கிறப்ப அவங்க இந்த மாதிரி கூட்டத்தில் போயிட்டு ஒரு மெடிசன்ஸ் கிடைக்காமையோ இல்லை ஏதாவது ஒரு எமர்ஜென்சியில் வந்து இருக்கும் ஒன்றுமே பண்ண முடியாது. இது வந்து ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு விஷயம். நம்ம வந்து நிறையா வீடியோக்களை நம்ம போட்டிருக்கோம். தயவு செய்து கவர்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டம் ஒரு இடத்துல கூடுது வைக்கிது அப்படின்னா அந்த இடத்துல எந்த ஒரு வந்து பார்த்திங்கன்னா தள்ளுமுள்ளு ஏற்பட்டு எந்த ஒரு உயிர் சேதமோ எதுவுமே ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோக்கள் பேசியிருப்போம். புஷ்பா டூ விவரமாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா சென்னையில் நடந்த விமான அந்த வான்காட்சியில் அப்பா ஒரு பையன் இறந்தது, அதே மாதிரி விஷயங்கள் நம்ம அதே மாதிரி ஆந்திராவில் நடந்த அந்த பிரம்ம மோட்சம், அந்த கதவு திறக்கிறது, சொர்க்கவாசல் திறக்கிற இதில் போயிட்டு நிறையா பேர் இறந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க நம்ம கிடச்சிருக்கிற நியூஸ் பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகா கும்பமேளாவுக்கு கலந்து போனதில் ஒரு இடத்துல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. நிறுத்தும் போது அதில் ஒரு சில பேர் கீழே விழுந்துட்டாங்க போல், அவங்க மேலே ஏறி மிதித்து ஒரு கூட்டமே ஓடி அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அது போக முப்பது பேருக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா பலத்த காயத்தோட சிகிச்சையில் இருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் கிடச்சிருக்கு.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அரசியலாக மாறிக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்ல முடியும். இந்த விஷயம் ஒரு பெரிய அரசியலாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நார்த் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்கட்சிகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமான வன்மத்தை கண்டனத்தை தெரிவிச்சிட்ருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து மக்களோட இது வந்து பயங்கரமாக இதாகிட்டு இருக்கு, உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான நிறைய டிபேட்ஸ்லாம் போய்கிட்டு இருக்கு நியூஸ் சேனல்ஸில். சரி, அதை பற்றி நம்ம அப்புறம் பேசலாம். நம்ம இந்த இவங்களை பற்றி தான் பேச வந்தோம். இந்த பெண், இந்த Monalisa Bhosle இருக்காங்கல்ல, இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா பாசி விற்கக்கூடிய ஒரு மகாராஷ்டிரா அந்த மாநிலத்தை சேர்ந்த ஒரு பெண். இவங்க இந்த மாதிரி கூட்டம் போதில்ல, இந்த மாதிரி டைமில் இவங்க போய் அங்கே அந்த கூட்டத்தில் வந்து ஊசி பாசி விற்கிறதுக்காண்டி போகிறவங்க. அங்கே போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி விற்கிறப்ப இந்த இதெல்லாம் வந்து ஒரு வியாபாரம் நடக்கும் வைக்கும், அந்தக்காண்டி போகிறப்ப அந்த இடத்துல இந்த பெண்ணை பார்க்குறாங்க. இந்த பெண்ணோட கண் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமாக லென்ஸ் வச்ச மாதிரி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்காங்க. ஒருத்தர் செல்ஃபி எடுத்து சமூக வலைதளம் போகிறாரு, பயங்கர ட்ரெண்ட் ஆயிடுது. ஒரே நாளில் ஒபாமா லெவலுக்கு ஃபேமஸ்ன்னுவாங்கள்ல, அந்த மாதிரி ஃபேமஸ் ஆகிட்டாங்க. ஃபேமஸ் ஆகி இவங்களுக்கு ஃபேமஸ் ஆகி ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்ன ஆகுது அப்படின்னா, வரவங்க எல்லாருமே இவங்கள்ட்ட செல்ஃபி எடுக்கிறாங்களே தவிர வலுக்கட்டாயமெல்லாம் கையை பிடிச்சி இழுத்து செல்ஃபி எடுக்கிறது வைக்கிறது, இவங்களுடைய வியாபாரம் போச்சு. இவங்களுடைய இவங்களை பாதுகாக்கிறதுக்குன்னு இவங்க அப்பா அம்மா இருக்காங்கல்ல, அவங்களும் வியாபாரம் பார்க்க முடியாமல் போயிடுச்சு. கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, நீ இங்கே இருந்தேன்னா வியாபாரம் பார்க்க மாட்ட, உன்னையும் பார்க்க விட மாட்டாங்க, என்னையும் பார்க்க விட மாட்டாங்க, நீ வந்து ஊருக்கே போயிருன்னு சொல்லிட்டு ஊருக்கு அனுப்பிவிட்டாங்க. ஊருக்கு அனுப்புனா அங்கே போய் என்ன பண்ணுறாங்க, அங்கேயும் போய் பயங்கர டிஸ்டர்பு. இந்த மாதிரி வீட்டில் தூங்கி இருக்கிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டை வந்து சின்ன வீடு தான் போல இருக்குது, அதுக்குள்ளே உள்ள கதவை திறந்து உள்ளே போய் வச்சு இது பண்ணி டார்ச்சர் பண்ணி அந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் போயிட்டு இருந்திருக்கு. பிரபலமாகியும் பிரச்சனை, ஒரு பிரயோஜனம் இல்லை, ஒரு பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது. ஆனால் நிறையா சமூக வலைதளங்களில் இந்த பெண்ணை பற்றி வீடியோ போட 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 பயங்கரமாக வைரலாக போயிட்டுருக்கு. என்னடா இவ்வளோ வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சவன் நிறையா விஷயங்கள் கண்டென்ட் போட்டுட்ருக்கானுங்க. என்ன போட்டுட்ருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிது கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பத்து நாளில் வந்து பத்து கோடி ரூபாய் சம்பாரிச்சிட்டாங்க இந்த ஊசு பாசி விற்று. இந்த செல்ஃபி எடுத்தவங்க வச்சவங்க இவங்கள்ட்ட எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்து கோடி ரூபாய்க்கிட்ட சம்பாரிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ட்ரெண்டாக போட்டுட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்க அப்படின்னா இவங்க இவங்களுடைய வீடியோக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஏஐ மூலமாக வந்துட்டு க்ரியேட் பண்ணி வச்சு உங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ஒரு பக்கம் இது பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்க அப்படின்னா இந்த பெண் வந்து ஏதோ ஒரு டேரக்டரோட பெரிய ஃபேமஸான ஒரு டேரக்டரோட இயக்கத்தில் வந்து நடிக்க போகிறாங்க வைக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி பேச்செல்லாம் அடிபட்டுக்கிட்டு இருக்கு.
இவ்வளோ உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு பெரிய மீடியா சேனல், நியூஸ் சேனல் நேராக அவங்க வீட்டுக்கே போகிறாங்க. போயிட்டு அந்த பெண்ணை வந்து பேட்டி எடுப்போம். ஒரே நாளில் ஒரு பெண்ணை வந்து சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகி இன்றைக்கி வந்து ஒரு பெரிய டேரக்டரோட நடிப்பில் வந்து நடிக்கிற அளவுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த பெண் வந்து சொல்கிறாங்க, பத்து நாளாக நான் பத்து கோடி சம்பாரிச்சேன்னா நான் எதுக்குங்க தெருவில் ஊசி பாசி விற்க போகிறேன், அவங்க ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் நீங்கள் கேட்டுகிட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. நானே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடன் வாங்கி தான் என்னுடைய பொழப்பை நான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். இன்னொரு விஷயம், இந்த மகா கும்பமேளாவுக்கு கூட பாசி விற்கிறது கூட நாங்கள் எங்களுடைய தெரிஞ்சவங்கள்ட்ட முப்பத்தஞ்சாயிரரூபா கடன் வாங்கிட்டு தான் வந்து சொன்னோம். அங்கேயும் வந்து எங்களை வியாபாரம் பார்க்க விடாமல் பண்ணிட்டாங்க. வரவங்க எல்லாம் செல்ஃபி எடுக்கிறாங்க, வைக்கிறாங்க, யாருமே வந்து பாசி வாங்கலை. அவர் வாங்கியிருந்தா கூட நீங்கள் ஏதாவது நாங்கள் சம்பாரிச்சிருப்போம், வச்சுருப்போம், ஏதாவது பிரயோஜனமாக இருந்திருக்கும், வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுடைய ஆதங்கத்தை தெரிவிக்கிறாங்க. மறுபடியும் அந்த பத்திரிக்கையாளர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உண்மையாகவே நீங்கள் வந்துட்டு இது பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவில் நடிக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை அப்படிலாம் இல்லைங்க, அந்த மாதிரிலாம் எனக்கு ஒன்றும் இது இல்லை அப்படி, ஆக்சுவலாக நியூஸ் எதுவும் வரல வைக்கல அப்படின்ற மாதிரி அந்த பெண் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இல்லை இந்த மாதிரி வந்துட்டு நிறையா சொல்லியிருக்காங்களே, அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் பொய்யுங்க, நம்பாதீங்க அப்படின்ட்டு. ஆனால் உங்களுக்கு அந்த சொல்கிறப்ப உங்களுக்கு நடிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது இருக்கு நடிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு கேட்குறப்போ அந்த பெண்ணுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு நடிக்க இன்ட்ரெஸ்ட்லாம் இருக்குங்க, எனக்கு நடிக்க ரொம்ப பிடிக்கும். இன்னொரு விஷயம், சினிமாவில் வந்து எனக்கு நடிக்க ரொம்ப பிடிக்கும், எங்கள் அப்பா அம்மா எனக்கு பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்துட்டு நடிப்பேன் நான் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சில ஏதோ ஒரு டேரக்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கேட்டிருந்தாங்கல்ல, கேட்டிருக்காங்களா இந்த மாதிரி படத்தில் நடிக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னோன்னா, இல்லைங்க அந்த மாதிரி எதுவும் இல்லை, இப்போ வரைக்கும் எந்த ஒரு நியூஸ் வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சமூக வலைதளங்களில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம நியூஸ் கிடச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு பாலிவுட்டோட டேரக்டர் தான், பயங்கரமான ஒரு டேரக்டரு. அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து பேசியிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து படத்தில் நடிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வருது. அது எந்தளவுக்கு உண்மை அப்படிங்கிறது, அதாவது வரப்போகிற மூவி, அதாவது இந்த டைரி ஆஃப் மணிப்பூர் அப்படிங்கிற ஒரு மூவியில் ஒரு ரிட்டையர்டான ஒரு ஒரு இராணுவ அதிகாரிக்கு வந்து ஒரு மகளாக நடிக்கிற ஒரு கேரக்டருக்கு வந்து இவங்களை வந்துட்டு பேசியிருக்கிறதா வந்து நியூஸ் வந்து வெளியே வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயம் நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா இப்படி இருக்கிற ஒரு கஷ்டப்படுற ஒரு பெண்ணு வந்து ஒரே நாளில் இன்றைக்கி ஃபேமஸ் ஆகி இந்தியா ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகி அவங்களுக்கு எந்த ஒரு பொருளாதார இதுவுமே இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபேமஸ் ஆனதுனாலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறாங்க.
கடன் பட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய வியாபாரமும் அவங்களால பண்ண முடியாமல் மறுபடியும் வீட்டுக்கே திரும்பி போயிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறப்ப ரொம்ப சந்தோஷம் தானே, அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னொன்று அவங்களுக்கு ஆக்டிங் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் போல் இருக்குது. நடிக்கட்டுமே, இன்றைக்கி எத்தனையோ பேர் வந்து பார்க்குறோம், மேக்கப் இல்லாமல் பார்க்க முடியாது நிறையா ஹீரோயின்களை. ஆனால் இந்த பொண்ணு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப மேக்கப்பே இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா அந்த கண்ணெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வேற லெவல். உண்மையாகவே இவ்வளோ தூரம் ட்ரெண்ட் ஆகிறதுக்கு ஒருத்தான பொண்ணு தான் அவங்க. ஸோ அவ்வளோ அழகாக ஓரளவுக்கு மோனாலிசா மாதிரியே இருக்காங்க. அந்தளவுக்கு இருக்கிறனால தான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் ட்ரெண்ட் ஆகி போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பண வாய்ப்பும் கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த மோனிசாவோட அப்பா இருக்காங்கல்ல, மபின் இந்துர்லையா, அவங்க என்னென்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இங்கே வந்து மாலை விற்க வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம், நிம்மதி இழந்துட்டோம், எங்களுடைய வியாபாரமும் போச்சு, செல்ஃபி எடுக்கிறோம்னு சொல்லி வியாபாரத்தை கெடுத்துட்டாங்க, அப்படியே மாலையும் வாங்கியிருந்தால் என்ன பண்ணியிருக்கலாம், பிரயோஜனமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாரு. அவங்க அப்பா சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நெட்டிசன்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொண்ணோட வீடியோவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏஐ மூலம் கிரியேட் பண்ணி அது பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது பண்ணி ட்ரெண்ட் ஆகி விட்டுட்ருக்குறாங்க. அதையும் இந்த பொண்ணு வந்து போயிட்டு லைக் பண்ணி இது பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மோனலிசா இருக்காங்கல்ல, அந்த Monalisa Bhosle அவங்க வந்து ஒரு பாசி விற்கிற ஒரு பெண், சரியா? ஒரு கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலி, ஒரு வாழ்வாதாரத்தை தேடி ஒரு வியாபாரத்தை பண்ணி அவங்களுடைய குடும்பத்தை ஓட்டுறது. அந்த சீசன் டைம், இந்த ஃபெஸ்டிவல் டைமில் இந்த மாதிரி கடை போட்டு தெருவில் கடை போட்டு விற்கிற ஒரு ஃபேமிலி. அவங்க இதில் ஒரு பெண்ணு வந்து வியாபாரத்துக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. கடைசியில் ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு ஒருத்தர் சமூக சோசியல் மீடியாவில் உள்ள சில ஒருத்தர் வந்து ஃபேமஸ் ஆகல ஒரு ஒரு செல்ஃபி எடுத்து போகிறாரு. இந்த பெண் நல்லா இருக்காங்கன்னொடனே அந்த வீடியோ வந்து பயங்கரமாக வைரல் ஆகுது. அந்த வீடியோ பார்க்குற அந்த வரவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, போய் செல்ஃபி எடுத்து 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 கடைசியில் அந்த அவங்களுடைய வியாபாரமும் எல்லாமே போயிடுச்சு. ஆனால் இந்த பெண் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் ட்ரெண்டு, பயங்கர ட்ரெண்டு. சரி, ஓகே, இந்த ட்ரெண்டாகி எதுவும் பிரயோஜனமாக என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவங்க பண்ணிக்கிட்டு இருந்த அந்த வியாபாரமும் போச்சுன்னு நான் சொல்ல முடியும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் வந்து ஒரு கிடச்சிருக்கு. அது நம்ம விஷயம் சொன்னோம். இந்த மாதிரி ஒரு அப்கமிங் மூவிஸில் the diary of Manipur அப்படிங்கிற ஒரு மூவியில் ஒரு ரிட்டையர்டான ஒரு சோல்ஜருக்கு வந்து மகளாக நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்குன்ற மாதிரி நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கணும்ல. ஏன்னா ஒரு கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலியிலேருந்து ஒரு பெண்ணு வந்து மேலே வராங்க.
நடிக்கட்டுமே, நல்லா இருக்கட்டுமே. ஓகே, சரி, ஓகே, நான் அது ஒரு பக்கம் போகட்டும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், தயவுசெய்து சோஷியல் மீடியாவில் இன்றைக்கி நிறையா பேர் பண்ணுற தப்பு ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ப்ரைவேசி இருக்குது, ஒரு மீடியா இருக்குது, அவங்கள ஃபேமஸாக இருக்காங்க வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு ஃப்ரீயாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் ஒரு பப்ளிக் பிளேஸ்க்கு வருவாங்க, ஒரு சுற்றி பார்க்க வருவாங்க, வைப்பாங்க, இது பண்ணுவாங்க. தயவுசெய்து அவங்க ப்ரைவேசியில் தலையிடாதீங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நிறையா பேர் இவங்களும் வந்துட்டு நம்மளும் வந்து நான் இவங்க கூட ஃபோட்டோ எடுத்தேன் பார்த்தியா, ஏய் இவர் பார்த்தியா நான் இவங்க கூட ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதில் என்ன இருக்க போகுது? டிஸ்டர்ப் பண்ணாங்க. தயவுசெய்து மற்றவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்காதீங்க, தொல்லையாக இருக்காதீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் நான் கேட்டுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அவ்வளோதான், இதில் ஒன்றும் பேசுகிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. ஓவர் நைட்லேயே அந்த பெண் வந்து ஒபாமா மாறி ஃபேமஸ் ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படத்தில் நடிக்கட்டும், வாழ்த்துக்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ சந்திப்போம். Bye bye star.